இங்க ஒருத்தன் தன்னோட தாத்தா ஒரு பெரிய பணக்காரர்னு தெரிஞ்சுக்கிறான். அதோட அவர் இறக்கறதுக்கு முன்னாடி இவனோட பேர்ல பலாயிரம் கோடி சொத்தை விட்டுட்டு போயிருக்காருனோ, அந்த சொத்து இவனுக்கு வேணும்னா 30 நாள்ல 300 கோடி ரூபாய் இவன் செலவு பண்ணணும்னு ஒரு கண்டிஷனையும் போட்டுட்டு போயிருக்காருன்னு அவர்கிட்ட வேலை பார்த்தவங்க சொல்றாங்க. அந்த 300 கோடி ரூபாய செலவு பண்றதுக்கும் சில ரூல்ஸை விட்டுட்டு போயிருக்காரு. அதுல மொதல் ரூல்ஸ் என்னன்னா, அந்த காசை வச்சு இவன் நகை, சொத்து, காருன்னு எதுவும் வாங்கக்கூடாது. ரெண்டாவதா, அந்த காசை இவன் யாருக்கும் இனாமா கொடுக்க கூடாது. மூணாவதா, 100 பேருக்கு மேல இவன் வேலையாளுங்களை வச்சுக்க கூடாது. அவங்களுக்கு அவங்க பாக்குற வேலைக்கு ஏத்த மாதிரி தான் சம்பளத்தையும் கொடுக்கணும். நாலாவதா, விலை உயர்ந்த பொருளை வாங்கி அதை கிழிக்கவோ சேதமோ பண்ணக்கூடாது. அஞ்சாவதா, முக்கியமா இந்த மாதிரி ஒரு போட்டி இருக்குங்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப இவனும் அந்த போட்டிக்கு ஒத்துக்கிறான். இப்ப பணத்தை எடுக்க பேங்குக்கு போனவன் அந்த பேங்க்ல இருக்க எல்லாருக்கும் காசு கொடுத்து தங்கிட்ட வேலைக்கு சேர்த்துக்கிறான். அடுத்ததா தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த ஊர்லயே இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டலை புக் பண்ணி எல்லாரையும் அங்க தங்க வைக்கிறான். இப்ப அந்த பணத்தை செலவு பண்றதுக்காக கம்பெனி ஆரம்பிச்சு லாஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்ச ஷேர் எல்லாம் ஷேர் மார்க்கெட்ல வாங்குறான். அடுத்ததா முட்டாள்தனமா எதையாவது கண்டுபிடிக்க நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இவன் ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். அதனால இப்ப இவன் கிட்ட இருக்கிற பணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. இவனும் சந்தோஷத்துல இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தா இவன் வாங்கின ஷேர் எல்லாம் விலைக்கேறி இவன் வாங்கினதை விட டபுளான ப்ராஃபிட் இவனுக்கு கிடைக்குது. அதோட இவன் பண்ண ப்ராஜெக்டும் சக்சஸ் ஆகி இப்ப இவன் கிட்ட இருக்கிற காசு டபுள் ஆகிடுது. இப்ப எப்படி செலவு பண்றதுன்னு இவன் முழிச்சிட்டு இருக்கிறப்ப இவனுக்கு ஒரு ஐடியா வருது. இப்ப இவனும் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறான். அதுல சேர்றதுக்கு ஒரு ரூபா மட்டும் வாங்கிக்கிறான். அதுல சேர்ந்தவங்க அவங்களோட வெயிட்டை குறைச்சா ஒவ்வொரு கிலோக்கும் $1000 கொடுக்கறதா சொல்றான். அதனால அந்த நாட்டுல இருக்க எல்லாரும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில சேர்றாங்க. சேர்ந்தது மட்டும் இல்லாம அந்த நாட்டுல இருக்கவங்க தங்களோட எடையை குறைக்கிறதுக்காக எல்லாரும் ஜிம்முக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதோட கார் பைக்ல போறதை நிறுத்திட்டு எல்லா இடத்துக்கும் நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஆபீஸ்ல இருக்கவங்க லிப்ட யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு படிக்கட்டை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவர் நினைச்ச மாதிரியே அவர்கிட்ட இருக்கிற எல்லா பணத்தையும் செலவு பண்ணிடுறாரு. கடைசியா இவர் தாத்தா கிட்ட வேலை பாக்குறவரோ இவரோட கேர்ள் ஃப்ரெண்டை கடத்தி வச்சுட்டு இந்த போட்டியில இருந்து விலகிக்கிறேன்னு கையெழுத்து போட்டு கேக்குறாரு. இப்ப இவரோ தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த போட்டியில இருந்து விலகிக்கிறேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாரு. கடைசியா பார்த்தா அதுவும் ஒரு டெஸ்ட் தான் தெரிய வருது. அதுலயும் பாஸ் ஆனதுனால இவனுக்கு இப்போ மொத்த சொத்தும் கிடைச்சிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.